இந்த நிகழ்ச்சி அளவில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தாய்மார்கள், சகோதரிகள், குறிப்பாக நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் சகோதரர்கள் எல்லாம் பெரும் அளவில் வந்திருக்கிறாங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லோரும் வேறு வேறு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பெரும் அளவுல இந்த கூட்டத்திற்கு வந்திருக்காங்க. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு தெரிவது என்னன்னாங்க ஐயா, எதிர்பார்ப்பு. பாரதிய ஜனதா கட்சியின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி கட்டில அமர்த்த வேண்டும் என்று சாமானிய மனிதர்கள் நினைக்கின்றார்கள் என்பதுதான் கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில எனக்கு தெரியுதுங்க ஐயா. நம்ம அனைவருமே சாமானிய மனிதர்கள். இன்னைக்கு இந்தியாவை வளர்க்கக்கூடியவர்கள், வளர்ச்சி அடையக்கூடிய இந்தியாவை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடியவர்கள், ரத்தம் சிந்தி உழைத்து இந்த நாட்டிற்கு தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் அர்ப்பணித்து, அதுல யாருமே திருட மாட்டாங்க, யாரும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க. நாம சம்பாதிக்கிற பணத்துல நம்ம கட்டுற வரியில திரும்ப நமக்கு வரக்கூடிய மக்களுடைய பணிகளுக்காக வரக்கூடிய செயல் திட்டங்கள் அனைத்தும் நேர்மையாக வர வேண்டும் என்பதை மட்டும்தான் ஒரு சாமானிய மனிதன் எதிர்பார்க்கின்றார். அதுபோன்ற சாமானிய மனிதர்கள் அற்புதமான இந்த கூட்டத்துல நம் கொளத்தூர்ல நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். அதனால்தான் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவித்தாக வேண்டும். காரணம், ஒரு சாமானிய மனிதன் நினைத்தால் மட்டும்தான் அரசியல் சுத்தமாகும். ஏன்னா சாமானிய மனிதனுக்கு மட்டும்தான் அந்த லஞ்சத்தினுடைய வலியும் வேதனையும் தெரியும். கஷ்டப்பட்டு நூறு ரூபாய் சம்பாதிச்சு அரசு கொடுத்து அதுல ஐம்பது ரூபாய் யாராச்சும் சாப்பிட்டுட்டு குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய ரோடு போட்ட ரோடு ஒரு மலைக்கே தாங்காது. ஒரு பாலம் போட்ட தண்ணிக்குள்ள இருக்கணும். பத்தாண்டுகளாக நீங்கள் சம்பாதித்த சொத்து எல்லாம் ஒரே ஒரு கனமழைக்கு காணாமல் போகிறதெல்லாம் ஒரு சாமானிய மனிதன் சென்னையிலே பார்த்துக் கொண்டிருக்கின்றான் சகோதர சகோதரிகளை. அதனால்தான் நம்முடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த பகுதியில காக்கி சட்டை பேரணி நடத்த வேண்டும். குறிப்பாக சாமானிய வர்க்கத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை வைத்து ஒரு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்திலே நாம் இணைந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், எப்படி ஒரு சாமானிய மனிதன் ஒரு நேர்மையான ஆட்சி வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட ஒரு சாமானிய மனிதன் இந்தியாவுடைய பிரதமராக அங்கே அமர்ந்திருக்கின்றார். இதுவரை இந்தியாவுடைய பிரதமர் எல்லாம் பாருங்க ஐயா, அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை பாருங்க, அவங்க எப்படிப்பட்ட இடத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு பாருங்க. ஒரு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவை கடவுளா பார்க்கிறோம். எதற்கு கடவுளாக பார்க்கின்றோம் என்றால் சாமானிய மனிதர்களை மையப்படுத்தி ஆட்சி இருந்தது. அவர்களுடைய ஆட்சி காலத்துல மத்தியான உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஏழை மக்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பார்கள். எந்தவித லஞ்சலாவண்யம் இல்லாம மாநில அரசு தன்னுடைய செயலை செய்திருக்கும். அதனால் ஒரு சாமானிய மனிதன் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றார்களோ அப்ப இந்தியாவும் வளம் பெறும், ஒரு ஒரு மாநிலமும் வளம் பெறும். அன்னைக்கு மோடி ஐயாவுடைய ஆட்சியில பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பத்து ஆண்டுகள் சாட்சி ஐயா. பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்துல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக நாம் இருந்தோம். இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கோம் ஐயா. சாதாரண முயற்சி, கடின உழைப்புல, ஒரு நேர்மையான ஆட்சியில மக்களால் வரக்கூடிய வரி பணத்தை சரியான முறையில மக்கள் திட்டங்களாக கொண்டு வந்ததன் காரணமாக வளர்ச்சி இருக்கிறது ஐயா. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை நம்முடைய மோடி ஐயாவின் ஆட்சியின் மீது வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஆட்சியை நாம் பத்தாண்டு காலமாக கொடுத்திருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதுமே நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில மக்களை சந்தித்து வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த பயணங்க ஐயா சென்னையில சில நாட்களுக்கு முன்பு இருநூறாவது தொகுதியாக நம்முடைய ஹார்பர் தொகுதிக்கு வந்து சேர்ந்தது. இன்னும் சில நாட்கள்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு கடைசி தொகுதியாக நம்முடைய பல்லடத்துல எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிவடைய போகுது ஐயா. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கு நாம் சென்றிருந்தாலும் நமக்கு மக்கள்கிட்ட பார்த்து பேசி கிடைத்திருக்கக்கூடிய உண்மை என்னன்னாங்க, தமிழகத்துல மக்கள் ஒரு நேர்மையான அரசியலை எதிர்பார்க்கின்றார்கள். சாமானிய மனிதனை மையப்படுத்தி ஒரு ஆட்சி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள்.